இன்றைக்கி பேபி பாறை மீன் தான் குழம்பு வைக்க போகிறேன். ஹை ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to Mom sixty. இப்போ மணி பன்னெண்டு ஐம்பது ஆகுது. இன்றைக்கி வந்து புதன்கிழமை, வெட்னஸ்டே. நான் வந்து ரேஷனுக்கெல்லாம் போயிட்டு எல்லாம் வாங்கிட்டு வர்றதுக்கே இவ்வளோ நேரம், ஒன்றரை மணி நேரத்துக்கு மேலே ஆயிடுச்சு. இது வந்து நூற்றி ஐம்பது ரூபா அரை கிலோ எறா. அது வந்து வளர்ப்பு எறா தான், கடல் எறா இல்லை. நெத்திலி வந்துட்டு இது ரொம்ப சீப்பு, பரவாயில்ல, ஐம்பது ரூபா அரை கிலோ. சூப்பராக இருக்குது நெத்திலி. எங்கள் வீட்டில் இதையும் சாப்பிட மாட்டாங்க, இதையும் சாப்பிட மாட்டாங்க, இது ஒன்று தான் சாப்பிடுவாங்க. இது பார்த்திங்கன்னா முப்பது ரூபா மஞ்சப்பாறை, குட்டி குட்டி மீன் தான். பட் குழம்புக்கு நல்லா இருக்குமான்னு கேட்டு நல்லா இருக்கும்னு சொன்னாங்கன்னு வாங்கிட்டு வந்துட்டேன். நெத்திலி வந்து மீடியம் சைஸ் தான். இதை மாதிரி இருந்தால் தான் நல்லது, நல்லாயிருக்கும். மொத்தம் இரநூத்தி நாற்பது ரூபா ஆச்சு எனக்கு. அரை கிலோன்னொன்னே அறுபது ரூபா கொடுத்தாங்க நெத்திலி. இல்லைன்னா ஒரு கிலோ வாங்கினா நூறுரூபா. ஓகே, என்ன செய்யலாம் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இங்கே இப்போ தான் வந்து அரிசி கழுவி ரைஸ் குக்கரில் போட்டிருக்கேன். இல்லை, என் பொண்ணு வந்துட்டு இங்கே பாஸ்தா பண்ணிக்கிறேன்னு ஒரு ஸ்டவ்வை பிடிச்சிக்கினாச்சு, மூணு ஸ்டவ்வில். இப்போ தான் வந்து மீனை அந்த பாறை பொடி மஞ்சள் பாறை மீனை ஆஞ்சி வச்சுருக்கேன். இப்போ நான் என்ன செய்ய போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, எப்படியெல்லாம் செய்கிறதோ அப்படியெல்லாம், ஏன்னா நம்மளே கடைக்கு போய் வரணும், நம்மளே எல்லாத்தையும் செய்யணும். எடுத்து துரும்பா வைக்க கூட ஆள் கிடையாது. இதுமாரி சொல்கிற புலம்பல் தான். ஓகே, புலம்பி என்ன ஆக போகுது. இப்போ வந்து இங்கே இந்த க இதில் வந்துட்டு மீனை எல்லாத்தையுமே நான் இந்த சட்டி வந்து புதுசாக வாங்கிட்டு வந்தேன். இது வந்து தொண்ணூறுரூபா, நூற்றி இருபது ரூபா சொல்லிவிட்டு தொண்ணூறுரூபான்னு பேசி கொடுத்தாங்க. மீன் குழம்பு வைங்கோ இதில் அப்படின்னு தான் சொல்லி கொடுத்தாங்க. பட் பார்த்தீங்கன்னா ரொம்ப மெல்லிசாக தான் இருக்குது. என்னமோ வாங்கிட்டு வந்துட்டேன். சரி, எல்லாமே ஒன்றா போட்டு வச்சிடலான்னு ஒரு பிளானில் வந்திருக்கேன். இப்போ மஞ்சள் தூள், மிளகாத்தூள் வந்து ஒன்று, வெறும் மிளகாத்தூள் இது ரெண்டு ஸ்பூன் போட்டிருக்கேன். அப்புறம் அவனுக்கு கொஞ்சம் போட்டுக்கலாம், உள்ளேருந்து எடுக்கணும். தனியா பவுடர் ரெண்டு டீஸ்பூன் போட்டேன். இப்போ வந்து இதுக்கு தேவையான அளவு உப்பையே சேர்த்துக்கிறேன். ஒரு ஸ்பூன் அளவுக்கு கல் உப்பு. இப்போ இதிலேயே நான் என்ன செய்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, சின்ன வெங்காயத்தை ஒரு அஞ்சாறு வெங்காயம், ஒரு பச்சை மிளகா, நாலஞ்சு பல் பூண்டு எல்லாத்தையும் அதிலே போட்டுற போகிறேன். எப்படி எப்படியெல்லாம் செய்யலான்னு இருக்கேன் பாருங்கள். இப்போ இதிலே வந்து புளி கரைச்சி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். கொஞ்சம் தண்ணி புளியுமா கொஞ்சம் திக்கு புளியுமா தான் இருக்குது.
இப்போ வந்து ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். இன்னும் கூட கொஞ்சம் மிளகாத்தூள் தேவைப்படும். நான் வந்து உள்ளேருந்து எடுக்கணும், அதனால் ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு தான் சேர்த்துருக்கேன். இதிலே வந்து ஒரு மாங்காவோட ஒரு சைடு ஒன்று ரெண்டு மூணு கொத்தா போட்டாச்சு. அடுத்து இன்னொரு விஷயத்தையும் போட போகிறேன், அது கடைசியில் சொல்கிறேன். இதை வந்து அப்படியே மூடி வைப்போம். இன்னும் கொஞ்சம் மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம், கொதிக்கட்டும். இதில் இன்னும் கொஞ்சம் மிளகாத்தூள் போட்டுக்கலாம். இது காஷ்மீரி சில்லியாக என்னன்னே தெரியல, அந்த மாதிரி போட்டு வச்சுருக்காங்க, தெரியாமையே போட்டேன். பார்ப்போம். ரெட்டு கலராக மட்டும்தான் இருக்குது, காரம் இருக்குமா எனக்கு தெரியலை. கொஞ்சம் தண்ணி சேர்த்துடலாம். மீன் குழம்புல தக்காளி சேர்த்துடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இங்கே வந்து குழம்பு கொதிச்சிட்டே இருக்குது. நம்ம வந்து இங்கே வந்து தாளிப்பு கொடுத்துக்கலாம். இதில் வந்து வீட்டில் போட்ட வடகம் இருக்குது இல்லையா, அதை கொஞ்சம் போட்டுவிட்டு எப்பவும் போல் மீன் குழம்பு அதே மாதிரி தான் கடைசியில் தாளிக்கிறேன் நான். வெந்தயம் கொஞ்சமாக கடுகு பொரிஞ்சு வரட்டும். இதை வந்து வெங்காயம் போட்டு நல்லா கருக்கிற மாதிரி கொஞ்சம் வ வ வதக்கி தாளித்து எடுத்தாச்சு. இப்போ நம்ம வந்து மீன் குழம்புல அப்படியே சேர்த்துடலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிக்கட்டும், நம்ம சா ஆஃப் பண்ணிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், மணி ரெண்டு ஆகிடுச்சு. நான் கொஞ்சம் நடுவில் வேலையெல்லாம் பார்த்தேன், க்ளீன் பண்ண சிங்க்கு அது இது பாத்திரம்லாம் தேய்ச்சி வைக்க இல்லைன்னா ஒரு ரெண்டே முக்கால் முடிஞ்சிருக்கும். இதுவும் மணத்தக்காளி கீரை கொஞ்சம் நேரம் ஆஞ்சு அதுக்கு ஒரு பத்து நிமிஷம் ஆச்சு. ஏன்னா முன்னாடி முடிச்சிருக்கலாம் ஒரு ஒன்றே முக்கால் கூட. இப்போ வந்து இங்கே வந்தவொடனே சாதம் அரிசி கழுவி வச்சாலே அரிசி ரெடி ஆகிடுச்சு. இங்கே வந்துட்டு மிளகு பச்சை மிளகு சீரகம் வச்சு அரைச்சி நல்லா சூப்பராக ஒரு ரசம். இங்கே வந்து எல்லாமே பச்சை அப்படியே போட்டு வேக வச்சு மீன் குழம்பு கடைசியாக தாளித்து போட்டிருக்கோம். இது வந்து மஞ்சப்பாறை சின்ன பொடி மீன் தான். இங்கே மணத்தக்காளி கீரை பொரியல் பண்ணியிருக்கோம், கொஞ்சமாக தேங்காய் போட்டு. இப்போ வந்து நான் சாப்பாடு எடுத்து வச்சுக்கிறேன். பசி வேறு எனக்கு கொல்லுது. வந்து சாதம் வச்சுக்கிறேன். மீன் குழம்புனா எப்பயுமே தெரியும் உங்களுக்கு, நான் கொஞ்சம் சாதம் கொஞ்சம் அதிகமாக தான் சாப்பிடுவேன். மற்ற நாளில் அப்படியே குறைச்சி குறைச்சி சாப்பிட்டா கூட மீன் குழம்பு நாளில் மட்டும்தான் நான் கொஞ்சம் கூட இருப்பேன். அது எனக்கு வந்து அதை பற்றி பிரச்சனை இல்லை, வேணுன்றதை சாப்பிட்டு தான் ஆகணும் நம்ம, ஆச்சுங்களா. இப்போ வந்துட்டு இந்த மீன் குழம்பு எடுத்து இப்படி வச்சுக்கிட்டு ரசம் இருக்குது, தயிரும் இருக்குது. நீங்கள் நினைப்பீங்க என்ன தயிரெல்லாம் ஊற்றி சாப்பிட்றாங்கன்னு. நாங்கள்லாம் சாப்பிடுவோம். ஆனால் இன்றைக்கி நான் சாப்பிடுவேன், இல்லை சாப்பிடாத விட்டால் விட்டுருவேன். மீன் குழம்பு எடுத்து ஊற்றிக்கலாம். மாங்காய் போட்டு வச்சுருக்கேன். ஒரு துண்டு மாங்காய், மீ மீதி மீ மாங்காய் அதிலே இருக்கணும். அப்போ தான் நம்மளுக்கு வந்து புளிப்பெல்லாம் மீன் குழம்புல கிடைக்கும். அது கூட ஒன்று போட்டிருக்கேன் ஒரு பொருள். ஏன்னா ஒருத்தர் போட்டாங்க என்னோடய ரிலேட்டிவ் வீட்டில், வெண்டைக்காய் போட்டால் டேஸ்ட்டாக இருக்கும் அப்படின்ட்டு ஒரு நாள் போட்டால் நல்லா இருந்தது. அதனால் நான் இப்போ ரெண்டு வெண்டைக்காயும் அதில் எடுத்து வச்சுக்கிட்டேன். மீன் எடுத்து வச்சுக்கலாம். இது எல்லாத்தையும் நல்லா சாப்பிட்டாங்க. இது ரொம்ப கொஞ்சம் உடஞ்ச மாதிரி ஆகிடுச்சு. ஏன்னா முதல்லயே மீன் போட்டது தப்பாக என்னன்னு தெரியல. சரி பார்ப்போம். நிறையா மீன் எடுத்து வச்சுக்கிட்டேன். இப்போ வந்து பொரியல் எடுத்துக்கலாம். இது வந்து இப்போ தான் செஞ்சேன், சூடாக இருக்குது. மணத்தக்காளி கீரை பொரியல்.
அவ்வளோதான், எல்லாம் ஊற்றியாச்சு. நான் போய் சாப்பிட போகிறேன். இந்த மீன் பாருங்கள், முல்லையில் பாறை மீன். சின்ன மீனில் கூட சுத்தமாக முள்ளு இல்லை, நல்லா சத சதையாக இருக்கும். வறுத்தா கூட குழம்பு நல்லா இருக்கும் நினைக்கிறேன். குழம்பு நல்லா தான் இருக்கும். வெண்டைக்காய். ஓகே, சாப்பிட்டு முடிச்சிடலாம்.